ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரியில் வந்து கோவிலுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. சிவபெருமானுக்கு உரிய மிகவும் வந்து விசேஷமான ஒரு நாட்களில் வந்து ஒன்றாக இருக்கிறது தான் மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி நாளன்று வந்து அனைத்து சிவாலயங்கள்லேயும் வந்து நான்கு கால பூஜையை வந்து இரவு முழுவதும் வந்து நடைபெறும் இல்லையா? அதில் வந்து பலரும் வந்து கலந்து கொண்டு சிவபெருமான வழிபாடு செய்யும் வழக்கம் வைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட நாளில் நாம் சிவபெருமானுக்கு எந்த பொருட்களை வாங்கி கொடுத்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். அதாவது எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்திற்கு அபிஷேகத்திற்காகவும் அலங்காரத்திற்காகவும் பல விதமான பொருட்களை வந்து வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த பழக்கத்தை நாம வைத்திருப்போம் இல்லையா? அப்படி வந்து வாங்கி கொடுப்பதன் மூலம்தான் ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன் வந்து நம்மளால பெற முடியும். அந்த வகையில தான் சிவபெருமானுக்கு நாம் அபிஷேகத்திற்காகவும் அலங்காரத்திற்காகவும் பல விதமான பொருட்களை வாங்கி கொடுப்போம். அப்படி வந்து வாங்கி கொடுப்பதன் மூலம் என்னென்ன பலன் வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்காக வாங்கி கொடுக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் நம்முடைய ஆன்மா தூய்மை அடையும் என்று கூறப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அபிஷேகத்திற்காக பால், தயிர், மஞ்சள், திருமஞ்சனம், இளநீர், தேன் போன்ற எதை நாம வாங்கி கொடுத்தாலும் நம்மளுடைய ஆன்மா வந்து தூய்மை அடையும் என்று சொல்லப்படுகிறது. அதே போலதான் சிவபெருமானுக்கு அலங்காரத்திற்காக விபூதி, குங்குமம், மஞ்சள், சந்தனம் வாங்கி கொடுத்தாலும் நமக்கு நல்ல குணமும் வந்து பண்பும் வளரும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. சிவபெருமானுக்கு கண்டிப்பான முறையில நெய்வேத்தியம் செய்வார்கள் இல்லையா? அந்த நெய்வேத்தியத்திற்கு தேவையான பொருட்களை வந்து நாம வாங்கி கொடுத்தாலோ அல்லது வந்து நெய்வேத்தியம் வைப்பதற்குரிய பிரசாதத்தை வந்து செய்து கொடுத்தாலோ நம்மளுடைய ஆயுள் அதிகரிக்கும், ஆரோக்கியம் மேம்படும். மேலும் வந்து நாம் எதை விரும்புகிறோமோ அதை வந்து நமக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலமும் நம்மளுடைய வறுமை நீங்கும், செல்வ கடாட்சம் வந்து உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. தீபம் வந்து ஒற்றைப்படை எண்ணிக்கையில வந்து உங்களால் இயன்ற எத்தனை தீபங்களை வேணுமானாலும் நீங்கள் ஏற்றலாம். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கு சுத்தமான பசு நெய், நல்லெண்ணெய் இதை கூட நீங்க வாங்கி கொடுத்தால் மூலம் அதன் மூலம் அறிவு அதிகரிக்கும், ஞானம் பெருகும். படிக்கிற பிள்ளைகள் வந்து படிப்புல வந்து சிறந்து விளங்குவார்கள். ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு வந்து உங்களால் இயன்ற எண்ணிக்கையில வந்து தாம்பூலத்தை வந்து தானமாக கொடுத்தீங்கன்னு சொன்னா இந்த உலகில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான இன்பங்களையும் பெற்று வந்து திருப்திகரமான வாழ்க்கையை வந்து வாழ முடியும். இவை அனைத்தையும் வந்து வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற எந்த நிபந்தனையும் இல்லை. உங்களால் வந்து உங்களுக்கு என்ன தேவை என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எது வேணுமோ உங்களுக்கு அதுக்கேற்றால் போல் வந்து பொருட்களை நீங்கள் வந்து இயன்றளவு முழு மனதோடு வந்து வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நினைத்தது வந்து கிடைக்கும். நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் வந்து சிவபெருமான் காத்தருள்வார் அப்படின்றதையும் நான் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.